டேய், ஆட்டம் ஆரம்பிச்சதும் போது எல்லாத்துக்குமே காயமாடா. ஆட்டம் ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட ஒரு பசர் தான் அடிச்சானுங்க, ஒரு கன்வே தான் வந்துச்சு. இதுல இவ்வளவு பெரிய சண்டை, இவ்வளவு ஒரு காயம், என்னடா இது? இதுக்கு மேல போச்சுன்னா அடுத்து ரத்த கவலி தான் போல இருக்கு. கிட்டத்தட்ட நாளைக்கு தான் அந்த ஒரு ரத்த அந்த இது சம்திங் எல்லாம் வரும் போல இருக்கு. இன்னைக்கு வந்துட்டு அந்த ஒரு ராணுவ வந்து அந்த கையை இன்ஜுரி ஆனதோட முடிஞ்சு அந்த ஒரு டாஸ்க். இப்ப பாத்தீங்கன்னா என்ன அந்த ஒரு டாஸ்க் ஆரம்பிச்சிருச்சு ஓகேங்களா. ஆல்ரெடி வந்து நான் டீம் சொல்லியிருந்தேன், இப்ப ஓரளவுக்கு வந்துட்டு சொல்றேன். இருந்தாலும் நான் லென்த்தா போகும்னு நான் நினைக்கிறேன். என்னன்னு பாத்தீங்கன்னா பிங்க் டீம் வந்து Anshitha, Pavithra and Jeffry, and blue team வந்து ராணோ மஞ்சரி, அண்ட் கருப்பு டீம் வந்து முத்து Deepak, அண்ட் எல்லோ டீம் வந்து ரயன் அண்ட் நம்ம Ranjith and Jackqulin, and red team வந்து விஷால், அருண் அண்ட் சௌந்தர்யா. இவங்க எல்லாருமே ஒரு டீமா இருக்காங்க. இது வந்துட்டு என்ன பேஸ் பண்ணி நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா செங்கல் வந்துட்டு கன்வேல இருந்து வரும், கன்வே பெல்ட்ல இருந்து வரும். அந்த பெல்ட்ல இருந்து எடுத்து எடுத்து இதுல வந்துட்டு செங்கல் எடுக்கிறது வந்துட்டு அன்சிதா பிங்க் டீம்ல, ப்ளூ டீம்ல ராணோ எடுக்கிறான், அண்ட் கருப்பு டீம்ல வந்து முத்துக்குமார் எடுக்கிறான், அண்ட் ரயன் எல்லோ டீம்ல வந்து ரயன் எடுக்கிறாப்ல, அண்ட் ரெட் டீம்ல வந்து விஷால் எடுக்கிறாப்ல. அங்க கன்வேல இருந்து இவங்க மட்டும் தான் போயிட்டு அந்த ஒரு செங்கலை எடுக்கணும். இது செங்கல் எடுக்கும் போது அந்த ஒரு செங்கலை எடுத்து எடுத்து வந்து கோட்டை கட்டணும். அண்ட் மத்த இது அந்த பசர் முடிஞ்சதுக்கு அப்புறம் அந்த செங்கல் வந்துட்டு யார்கிட்ட வேணா எப்படி வேணா புடுங்கலாம் அப்படிங்கிற அளவுக்கு வந்து Bigg boss வந்துட்டு சொல்லியிருந்தாரு. இப்ப என்ன சண்டை நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட மஞ்சரி வந்துட்டு ராணோ வந்துட்டு சூப்பரா கேம் பிளே பண்ணா, செம்மையா வந்து விளையாண்டான். அந்த ஜெஃப்ரி பையன் பாரு, அதை திருடி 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 அப்படி விளையாண்டான். ஓகே, அவன் கேம் அப்படி. ஆனால் இது நான் சொன்னா உங்களுக்கே செம்ம காண்டாவும். அண்ட் நான் சொல்றேன். அண்ட் என்ன நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா ராணோ வந்துட்டு கன்வே பெல்ட்ல இருந்து நிறைய இருக்கிறதுலே அவன் தான் செங்கல் நிறைய எடுத்துட்டு வந்தான். செங்கல் எடுத்து வந்து மஞ்சட்டை கொடுத்துக்கிட்டே இருந்தான். மஞ்சட்டை கொடுத்து கொடுத்து அடிக்கிட்டே இருந்தான். அதை பார்த்து எல்லாருமே காண்டாயிட்டானுங்க, என்னடா ராணோ இவ்வளவு செங்கல் எடுக்கிறான் அப்படின்ட்டு. மொத்த டீமும் கிட்டத்தட்ட 5 டீம், 5 டீம்ல 4 டீம் ஓகேங்களா, 4 டீமுமே சேர்ந்து மஞ்சள்கிட்ட போயிட்டாங்க. மஞ்சள்கிட்ட போயிட்டு ஆள் ஆளுக்கு 4 5 6 அந்த மாதிரி வந்து செங்கலை புடுங்கிட்டு ஓட்டானுங்க. லாஸ்ட்ல இருந்ததே கிட்டத்தட்ட ஒரு செங்கல் என்னமோ தான் இருந்துச்சு. அதை மட்டும் தான் டிபெண்ட் பண்ணி அவங்களால வைக்க முடிச்சு. ஏன்னா ராணு வந்து அந்த பெல்ட்டுக்கு போயிட்டான். வந்து அங்க இருந்து வரவங்களுமே வந்துட்டு இவங்க எல்லாருமே செங்கலை ஆளுக்கு ஒண்ணா உருவிட்டானுங்க. ஓகே, இது கேம் ஓகே அப்படின்னு சொல்லலாம். இதையே தலைவன் வந்துட்டு மறுபடியும் ரிப்பீட் பண்ணும்போது என்ன அடிக்க வரியா அப்படிங்கிற அளவுக்கு ஜெஃப்ரி வந்துட்டு கிட்டத்தட்ட 6 கல் எடுத்திருந்தானா. 6 கல் எடுத்ததுல வந்துட்டு இது என்ன ராணோ வந்துட்டு மறுபடியும் எல்லாருமே வந்துட்டு மஞ்சள் வந்து செங்கலை புடுங்கிட்டானுங்க. செங்கலை புடுங்கணும்னா ராணோ வரான். ராணோ வரும்போது என்ன அது வந்துட்டு அடிக்க வரியா அடிக்க வரியா அப்படிங்கிற மாதிரி வந்து பேச ஆரம்பிச்சுட்டா நம்ம அருண் பிரசாத் ஜெஃப்ரிய. ராணோ வந்துட்டு என்ன பண்ண போறான்னா, என்கிட்ட புடுங்கின செங்கலை ஜெஃப்ரி தான் எடுத்தான். ஜெஃப்ரி தான் கிட்டத்தட்ட 6 செங்கல் எடுத்தான், சௌந்தர்யா 3 செங்கல் எடுத்துச்சு, அண்ட் ரயன் வந்துட்டு 2 செங்கல் எடுத்தான், அண்ட் முத்துக்குமாரன் டீம்ல வந்துட்டு ஒரு செங்கலோ என்னமோ எடுத்திருந்தாங்க. இந்த மாதிரி எல்லா டீம்லயுமே வந்துட்டு மஞ்சள் இருந்து மஞ்சரி வந்துட்டு தாக்க ஆரம்பிச்சிட்டானுங்க. ஏன்னா அவன் வந்துட்டு ராணோ வந்துட்டு நிறைய செங்கல் எடுத்து வந்தது ராணோ தான். அதனால மஞ்சள் டீம் வந்து நிறைய செங்கல் இருக்குது, நிறைய செங்கல் இருக்க போகுது அப்படிங்கறனால நிறைய செங்கல் வந்துட்டு அங்க இருந்து எடுக்க ஆரம்பிச்சிட்டான். ஏன்னா மஞ்சள் டீமும் சரி முத்துக்குமார் டீமும் 2 2 பேர் தான், மிச்சம் 3 டீம்லயுமே 3 பேர் இருக்கானுங்க. அதனால மஞ்சட்டை போயிட்டு இது ஈஸியா வந்துட்டு எடுத்துட்டு வந்துட்டானுங்க. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா இந்த மஞ்சட்டை எடுத்துட்டாங்களா, ராணோ வந்து அந்த பசர் முடிஞ்சதுக்கு அப்புறம் ராணோ வந்து நிக்கிறான். நிக்கும் போது எங்க செங்கல் கேட்கும் போது வந்துட்டு இந்த மாதிரி ஜெஃப்ரி எடுத்துட்டான், சௌந்தர்யா Pavithra அவங்க எல்லாருமே எடுத்துட்டாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்றாங்க மஞ்சரி. இவன் என்ன பண்றான், Pavithra டீமுக்கு போறான். ஏன்னா Pavithra வும் Jeffry ஒரே டீம் தான், இவங்க தான் நிறைய இது எடுத்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல. அண்ட் இப்ப வந்துட்டு எடுக்க போறான். எடுக்க போகும்போது இவனுங்க ரெண்டு பேரும் கூட்டு சேர்ந்துக்கிட்டானுங்க. யாருன்னா விஷாலு அண்ட் நம்ம விஷாலு, சௌந்தர்யா, அருண், இவங்க ஒரு 3 பேர் ஒரு டீமா. இங்கிட்டு Anshitha, Pavithra, Jeffry இவங்க 3 பேர் ஒரு டீம். இவனுங்க ரெண்டு பேருமே மிங்கிள் ஆகி ராணுவ தடுக்க ஆரம்பிச்சிட்டானுங்க. ராணுவ ஒத்தாலு இவனுங்க 3 பேர் கிட்டத்தட்ட 3 பேர் புடிச்சு நிக்கிறானுங்க. 3 பேர் புடிச்சிட்டானுங்க, வலுவா நல்லா புடிச்சிட்டானுங்க. இது எதுக்கு இண்டிவிஜுவல் கேம்னு இறங்கியாச்சு. இதுலயும் டீமை போட்டு அதுலயும் அதுக்கு ஒரு டீமை போட்டானுங்க. இது என்ன வகையில் நியாயம் தெரியல. ஒருத்தன் வந்துட்டு ஒருத்தன் ஃபேஸ் பண்ணும். ஏன்னா அங்கிட்டு 3 பேர் இருக்கானுங்க, லேடிஸாவே இருக்கட்டும், அந்த லேடிஸ் இருந்து தானே இவன் எடுத்துட்டு போனான் Jeffry. அங்கிட்டு 2 பேர் வந்துட்டு Anshitha, Pavithra அண்ட் ஜெஃப்ரியா, அதுல 2 பேர் லேடிஸா இருக்கட்டும், இவன் ராணுவ போய் எடுக்கிறான்னு வச்சுக்கோங்களேன். இங்க ஒரே லேடிஸ் தான் கிட்டத்தட்ட எல்லாருமே வந்தானுங்க. அப்போதைக்கு வந்துட்டு அந்த ஒரு இல்லையா புத்தி இல்லையான்னு கேட்க வந்தேன். அண்ட் நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா அவன் வந்துட்டு அடிக்க வரான், அடிக்க வர மாதிரி தான் இருந்துச்சு. அதனால தான் நாங்க வந்து என்னம்மா நீங்க செங்கல் எடுக்க வரும்போது அருண் பிரசாத் சொல்றப்ப அடிக்க வரனால மட்டும் தான் நாங்க வந்து தேக்கணும் அப்படிங்கிற மாதிரி இருந்து சொல்றான். அடிக்க வந்தா நீ அடிக்காதன்னு சொல்லிட்டு நீ வந்துட்டு விட்டுருக்கணும். அவன் கேம்ல வந்துட்டு நீ விட்டுருக்கணும். அதை விட்டுப்புட்டு நீ என்ன பண்ற, அப்படியே புடிச்சிட்டு விடவே இல்லை. விஷாலும் சரி அருண் பிரசாத் புடிச்சிட்டு விடல. Jeffry வந்து கையை லாக் பண்ணிட்டான். கேட்டா வந்துட்டு Jeffry வந்து அடிக்க போனேன், Jeffry வந்து அடிக்க போனா ராணுவ அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு பிட்டை மாத்தி விட்டானுங்க. இதுல வந்து மஞ்சள் ஒரு கேள்வி கேட்டாங்க. என்ன கேள்வினா, நீங்க வந்துட்டு நீங்க எடுக்க வந்தா அது வந்து கேமு, நாங்க எடுக்க போனா வந்துட்டு அது வந்து நாங்க அடிக்க போறோம்னு நினைப்பா அப்படிங்கிற மாதிரி வந்து செம்மையா ஒரு கேள்வி கேட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு இது வந்து சூப்பரா வந்துதான் அமைஞ்சிக்கிட்டு இருக்கு இந்த கேம். ஆனா இருந்தாலும் ஒரு இன்சிடென்ட் நடந்த போது நமக்கு தெரிஞ்சிருச்சு ஆல்ரெடி. இருந்தாலும் எனக்கே ரொம்ப கஷ்டமா தான் இருக்கு ராணுவானது. ஏன்னா ராணுவ கிட்டத்தட்ட பயங்கரமான பிளேயர். இந்த ஒரு கேமுக்கு வந்துட்டு அவன் கண்டிப்பா வந்துட்டு இந்த ஒரு கேமுக்கு வேணும்னு நான் எதிர்பார்த்தேன். பட் இருந்தாலும் அப்படி நடந்துருச்சு, ஒன்னும் பண்ண முடியாது. அண்ட் Jeffry வந்துட்டு புடிச்சு நிக்கிறான், விடவே இல்ல. Jeffry வந்துட்டு புடிச்சிட்டு விடவே இல்ல. இதுல ஜெஃப்ரிக்கு என்னன்னா, Jeffry இவன் போனா வந்துட்டு இது பண்ற மாதிரி வந்துட்டு சொல்றானுங்க. அவன் வந்தா இது எந்த வகையில நியாயம் அப்படிங்கறத நீங்க மறக்காம கமெண்ட் பாக்ஸ் கமெண்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா வந்துட்டு இதுல Jackqulin ஒண்ணு சொல்றாங்க பாருங்க, அதுக்கு தரமான ரிப்ளை வந்துட்டு ராணுவம் கொடுத்திருந்தான். என்னன்னா Jackqulin வந்துட்டு நீ ஏன் எங்கள்கிட்ட வந்து எடுக்கிறீங்க அப்படிங்க, எல்லாருமே வந்து ஏன் எங்கள்கிட்ட எடுக்கிறீங்க, நாங்க 2 பேர் இருக்கனால மட்டும் தான் எடுக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து மஞ்சரி வந்துட்டு சொல்லிட்டு இருக்காங்க. Jackqulin இதுக்கு என்ன பண்றாங்கன்னா, ராணுவ தான் நிறைய கல் எடுத்தான், ராணுவ மட்டும் தான் நிறைய கல் எடுத்துட்டு உங்க பக்கத்து வந்தான், அதனாலதான் வந்துட்டு எல்லாருமே உங்க பக்கத்து பாஞ்சாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்றாங்க. சரி ஓகே ஓகே அப்படி எடுத்துக்கலாம், ஓகே நானும் எடுத்துக்கிறேன். ஆனா ராணுவ சொன்னா பாருங்க, இது எந்த வகையில நியாயம், எல்லாத்துலயுமே எல்லா கல்லுமே என்கிட்ட இருந்துச்சுன்னா உங்கள்கிட்ட இருக்க கல்லாம் எங்க போயிருக்கும், உங்கள்கிட்ட இருந்த கல்லாம் எங்க வந்துச்சு, எங்க இருந்து வந்துச்சு, இல்ல நீங்க கொண்டு வந்திருந்தீங்களா அப்படிங்கிற மாதிரி தரமான ரிப்ளை வந்து Jackqulin மூஞ்சில அடிச்ச மாதிரி வந்துட்டு கொடுக்குறான். அண்ட் நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா வந்துட்டு ரயன் வந்துட்டு என்ன சொல்றான்னா, என்னையும் தான் நீ அட்டாக் பண்ண, அங்க பெல்ட், அந்த பெல்ட் கன்வே பெல்ட்ல வந்து எடுத்துக்கிட்டு இருக்கும்போது என்னையும் தான் நீ அட்டாக் பண்ண, எனக்கு தான் அடிபட்டுச்சு, எப்படி இருக்கும் எனக்கு அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு சொல்லிட்டு இருக்கான். இது தேவையில்லாத இதுதான். எனக்கு தெரிஞ்சு ராணுவ வந்துட்டு அந்த கல் எடுக்கிறதெல்லாம் அதிக அந்த இது உழுவுறதுக்கு வாய்ப்புக்கு அதிகமா தான் இருக்குது. அண்ட் நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா வந்துட்டு ராணுவ வந்துட்டு கிட்டத்தட்ட என்னன்னு தெரியல, எல்லாத்துக்குமே வந்துட்டு ராணுவ பார்த்தா எப்படி இருக்குன்னு தெரியல. உள்ள இருக்கவங்களுக்கு வந்து ராணுவ பார்த்தா எப்படி இருக்குது, அவன் வந்துட்டு எது சொன்னாலும் வந்துட்டு எப்படி வேணா பேசிடலாம் அப்படிங்கிற அளவுக்கு வந்துட்டு Pavithra வந்துட்டு அவ்வளவு கேவலமா வந்துட்டு பேசியிருந்ததை வந்து பார்க்க முடிஞ்சுச்சு. ஏய் என்னடா இல்ல ராணுவ வந்துட்டு அவனும் ஒரு கேம் தான், அவனும் ஒரு மனுஷன் தான், அவனுக்கு எல்லாமே இருக்காது. அவனுக்கு என்ன, அவன் வந்துட்டு அவனால வந்து ஒரு விஷயம் நடந்துச்சுன்னா அதை ப்ரொஜெக்ட் தான் பண்ண தெரியல. ஆனா அவன் எல்லாமே அனலைஸ் பண்றான், எல்லாமே எப்படி நடக்கணும், எப்படி கரெக்டா இருக்கணும், எப்படி கேம் விளாடணும் அப்படிங்கிற அளவுக்கு வந்துட்டு அவன் கரெக்டா இருக்கான். ஆனா இவனுக்கு எல்லாமே ஒண்ணுமே தெரியல, இவன் வந்துட்டு வேஸ்ட், இவன் வந்துட்டு முட்டாளு, இவன் வந்துட்டு ஒண்ணு மரமண்டை மூளை இல்லை அப்படிங்கிற அளவுக்கு எல்லாமே ப்ரொஜெக்ட் பண்ணி ப்ரொஜெக்ட் பண்ணி அவனை அவ்வளவு மட்டம் தட்டி வச்சிருக்கானுங்க. ஆனா அதெல்லாம் அவன் கண்டுக்காம தட்டி விட்டு எல்லா கேமும் வந்துட்டு செம்மையா வந்து விளையாண்டுட்டு இருக்கான். இவனுக்கு வந்துட்டு இப்படி பண்ணா அவன் வந்துட்டு ரொம்ப டிஸ்டர்ப் ஆயிடுவான், அதனால அவன் கேம் பிளே இருக்காது அப்படிங்கறதுனால பண்றானுங்களா என்னன்னு தெரியல. மேபி வந்து அவன் பண்ண பண்ணதான் அவன் கேம் வந்து வெளியில வந்து இம்ப்ரூவ்மெண்ட் ஆயிட்டு இருக்குது. அவனை பத்தி மக்கள் வந்துட்டு அதிகமா இம்ப்ரூவ்மெண்ட் தெரிஞ்சுக்கிறது வந்து நல்லா தெரியுது. இது வந்து நம்ம Pavithra வந்து சொல்லிட்டு இருக்காங்க. என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, அவன் சரியான எதுக்கு வந்துட்டு போகணும், எதுக்கு வந்துட்டு இந்த கேம் விளாடணும், எதுக்கு இப்படிலாம் வந்துட்டு அடிக்க வர மாதிரி வரான் அப்படிங்கிற மாதிரி வந்து Pavithra வந்து சொல்றாங்க. அவன் அடிக்க வரவே இல்லை, நானும் லைவ்ல பாத்துட்டு தான் இருக்கேன், அவன் அடிக்கவே வரல. கன்ஃபார்மா வந்துட்டு அவன் அடிக்க வந்திருந்தா அந்த இன்ன வரைக்கும் அவன் Jeffry இருந்திருப்பானா இல்ல கேக்குறேன், அடிக்க வந்திருந்தா இன்ன வரைக்கும் Jeffry வந்துட்டு பக்கத்துல போனோன்னா டப்புன்னு ரெண்டு அடி விட்டு பறந்துருப்பான வரைக்கும் Jeffry அவன் இருக்க உடம்புக்கு இதுல வந்து அடிக்க வந்தேன் அடிக்க வந்தேன் அப்படிங்கிற மாதிரி வந்து ப்ரொஜெக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. மேபி வந்துட்டு என்ன கதை அப்படிங்கிறது சுத்தமா தெரியல. இதை பத்தி உங்க ஒப்பீனியன் மறக்காம கமெண்ட் பாக்ஸ் கமெண்ட் பண்ணி இந்த மாதிரி லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி.